எனக்கு எந்த இடத்துல ஒரு பொண்ணு கட்டி வச்சு பாத்து போட தனியா ஓடுதனியா கேக்குமோ இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ற கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன மன போறோம் யாருக்குள்ள அது மருத்துவ மேல என்ன தைரியம் தான் என்ன ஏத்தானு வச்சுட்டு புனிய மணந்து புள்ள

ே வேண்டாம் வேண்ட விட்டுடோம்

जल गया हाँ mm? மாட்டாங்க பாத்து மாட்டோ இதன கூலி கைக்கு வரக்கி வைக்கிறேங்க என்ன காரியம் டாத்து ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்க டேய் தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர ஒட்டு பெரிய கவுண்டர் உன படிக்க வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கதே சின்ன கவுண்டர் தான் ஒவ்வொரு தலையில போய் என்ன நடந்து போச்சு இந்த பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிட்டு ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க உங்க மலை ஏத்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்சேன் எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பாத்தியா

திறந்து வச்சிருந்தா ஓன்னமா இருக்குதுக்கு உள்ள போய் எதா கவிட் ஓடிட்ட. அதுக்காக தான். আরে வீட்டுக்காரரு உட்கார்ந்திருக்காங்க. கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? நான் படுத்துக்கியா. ஓடுங்க மானம் நெகத்துல புள்ளி விழுந்தா கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலை எடுத்துக்கிறேன் விலைய புள்ளி இருக்குதுங்க? எண்ணி சேலை கூட

ஐயா கும்பிடுறாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரியட முன்னூறு வாங்க சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷ ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

கவுண்டர் கவுண்டர் சொன்னாங்க அது இந்த சேலை சேலை எடுத்தேன் காசு காசு கிருஷ்ண கொடுத்த மாதிரி எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் ஏதோ எட்டு ஒரு பேசாம கொடுத்து போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு போறது என்ற இல்ல ஒன்ற மட்டும்ரியாத

தம்பி என்ன என்னது சும்மா வேணா இருக்க படிச்சு போட்டு சும்மா இருக்கூடாது தம்பி உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு